Hello, good morning students. இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது கோஆர்டினேட் ஜியாமெட்ரியில எடுத்துக்காட்டு சம். ஓகே, எடுத்துக்காட்டு சம் எதுன்னு பாக்குறீங்களா? ஃபைவ் பாயிண்ட் டூ. போன வீடியோவில் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு அதோடைய எக்ஸசைஸ்ல இருக்கக்கூடிய ரிலேட்டட் சம்மு பார்த்தோம், ஏரியா ஆஃப் the triangle. இந்த வீடியோல கொலினியர், கொடுக்கப்பட்டுள்ள புள்ளிகள் வந்து ஒரே நேர்கோட்டில் அமையுமா என நிரூபின்றதான். ஓகே, மூன்று புள்ளிகள் அவனே கொடுத்துட்டான், P Q R, P Q R. அப்போ area of the triangle, area of the triangle அதே ஃபார்முலா யூஸ் பண்றோம். Area of the triangle formula use பண்ணி ஆன்சர் வந்து ஜீரோன்னு வந்ததுன்னா அப்போ வந்து அது கொலினியர், given the points are கொலினியர்னு சொல்லலாம். இதுக்கு கிராஃப் அதெல்லாம் போடணும் அவசியம் இல்லை, ரஃப் கிராஃப் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த பாயிண்ட் ஜீரோ தானே வருது. எப்படி போட்டாலும் ஆன்சரு ஜீரோ தான் வரும். அந்த பாயிண்ட்ஸ் நீங்க எப்படி மாத்தி போட்டாலும் சரி, எப்படி போட்டாலும் ஆன்சரு ஜீரோன்னு வரும். ஓகேங்களா? இப்போ சொல்யூஷன் பாருங்க. சொல்யூஷன் ஃபார்முலா எழுதுறோம். Half into x one, x two, x three, x one. Next y one, y two, y three, y one. இது ஃபார்முலா எழுதிட்டோம். ஓகே, இப்போ that's equal to area area of triangle P Q R. P Q R triangle என்ன? P Q R, அதான் triangle P Q R. இங்க ஏரியா ஆஃப் ஃபார்முலா ஒன்றா எழுதிக்கலாம். ஏரியா ஆஃப் ஏரியா ஆஃப் இங்க solution. Okay, area of P triangle P Q R. Okay, rough காலத்துல நம்ம எழுதிக்கலாம். இது ரஃப் ஒர்க்கா வச்சுங்க. ரஃப் ஒர்க்ல x one y one, x two y two, x three y three. Okay, இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நல்லா கவனிங்க. First point minus one point five x one. அடுத்தது ஒய் ஒன் த்ரீ, இதுக்கு சிக்ஸ், இதுக்கு மைனஸ் டூ, இது மைனஸ் த்ரீ, ஃபோர். சார், இப்படி எழுதிதான் ஆகணுமா என்ற ஒரு கேள்வி கேட்குறீங்களா? இப்படிதான் எழுத ஆகணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு புரிஞ்சதுன்னா அப்படியே நீ டைரக்டா எக்ஸ் ஒன் உங்களுக்கு அப்படியே வச்சு கூட ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேங்களா? மிஸ்டேக் வராது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. Of of x one minus one point five, x two six, x three minus three, x one minus one point five. ஓகேங்களா? அடுத்து y one, y one three, y one three, அடுத்தது மைனஸ் டூ, அடுத்தது ஃபோர் த்ரீ.
ஓகே, இப்போ அடுத்தது இதை மல்டிப்ளை பண்ண போறோம். நல்லா கவனிங்க. இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும், இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும், இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். Okay, that's equal of minus one point five into minus two plus six into four plus minus three into three, இது ஒரு பிராக்கெட் மைனஸ். அடுத்தது இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்றோம். Three into six plus minus two into minus three minus two into minus three plus four into minus one point five bracket. Okay, இப்போ இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். அடுத்து இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை, இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி இப்போ மூணுத்தையும் கூட்டிக்கணும். ஓகேங்களா? அதே போல இந்த சைடும் மல்டிப்ளை பண்ணி ஏது மைனஸா இருக்கிறதா ஒன்றா ஒரு ஒன்றாகவும் பிளஸ்ஸா இருக்கிறது ஒன்றாகவும் ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ பார்க்கலாங்களா? ஆஃப் இது ரெண்டுத்தையும் minus into minus plus one point five into two three plus six four sir twenty four minus into plus minus minus nine, three three sir nine. ஓகேங்களா? மைனஸ் இந்த சைடு மைனஸ் போட்டோம், இந்த பக்கம் eighteen, three six are eighteen, minus into minus plus six minus six. Okay, ஓகேங்களா? ஓகே, இது மைனஸ் இன்ட்டு மைனஸ், இதுக்கு இது கேன்சல் பண்ணிக்கோங்க. கேன்சல் பண்ணிட்டா என்ன இருக்கு? அடுத்த ஸ்டெப் ஓகே, அடுத்த ஸ்டெப் ஆஃப் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா twenty seven. Three plus twenty four twenty seven minus nine. Okay, minus இது கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ minus plus minus into plus minus eighteen. அடுத்த step one by two twenty seven minus twenty seven. இதை லெஸ் பண்ண இதுலேருந்து இதை லெஸ் பண்ண zero. Zero by number equal to zero. ஓகேங்களா? Therefore, given the points are collinear. இதாங்க ஆன்சர். கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரே நேர்கோட்டில் அமையும். Hence, given the points are collinear. Hence, it is proved. Show that னு கேட்கலாம். Hence, hence it's proved. Show that or prove that எல்லாம் ஒண்ணுதான் மீனிங். ஓகேங்களா? ப்ரூவ்ட் இதெல்லாம் எழுதணும்னு அவசியம் கூட இல்லை. ஆனால் இதை எழுதி கொலினியர்னு காட்டணும். கொலினியர்னா என்ன? ஜீரோ ஒரு ஏரியா ஆஃப் the triangle கொடுத்துட்டு அந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணி எல்லாமே ஆன்சரு ஜீரோன்னு வரணும். ஜீரோன்னு வந்ததுன்னா அப்ப கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரே நேர்கோட்டில் அமையும் என சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் எக்ஸசைஸ் ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல இருக்கக்கூடிய செகண்ட் சம் இதே கொலினியர் கண்டுபிடிக்கிறதா அந்த ரெண்டு கணக்கும் ஒரே வீடியோவில் அப்லோட் பண்றேன். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.